வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் விழுப்புரத்தில் அவர்கள் கட்சியினுடைய ஒரு மாநாடு, அதில் ஒரு புதிதான சில விஷயங்களையும் வெளிப்படுத்தினார். அதை அனைத்து பத்திரிகைகளும் போட்டன. அதை விட நான் அந்த வீடியோவை எப்பவுமே ஒரு தலைவர்னா பார்த்தா தானே அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு நம்மளும் உள்வாங்க முடியும். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் நினைக்கிறேன். அந்த வீடியோவை முழுசாக நான் பார்த்தேன். உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலத்தில் திருமாவளவன் பேசிய பேச்சுக்களில் அந்த அந்த மாநாட்டில் அவர் பேசிய விழுப்புரத்தில் உண்மையிலேயே மிகச்சிறந்த, ஏன்னா நமக்கு ஒருத்தர் பிடிக்குது பிடிக்கலைங்கிறதெல்லாம் வேறு, அவரது உரை மிகச்சிறப்பாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே ஒரு சிறப்பான உரையை அதில் ஒரு சில இடங்களில் அதை தவிர்த்திருக்கலாம். அது தவிர்த்துட்டால் அந்த உரை நூறு சதம் மிகச் சரியான உரை தான். குறிப்பாக ஏன்னா அந்த பட்டியல் சமூகத்திற்கான பிரச்சனைகளைத்தான் அவர் பேசினார். அது ஏறக்குறைய நூறு சதவீத உண்மைதான். என்ன ஏன்னா நம்ம இந்த அரசியலில் வந்து பல விஷயங்களை கட்சி ரீதியாக இது பண்ணுறோம். இந்த ஆய்வு இது ஒரு பக்கம் இல்லை இருந்தாலும் நான் எந்த கட்சியாக இருந்தாலும் நிறை குறைகளை பார்க்கக்கூடியவன். விசிகா என்ற அமைப்பு கடந்த காலங்களில் சில தவறான செயல்களில் ஈடுபட்டதால் அவர்களுடைய பெரிய தலைவர்களே தவறான விஷயங்களை பேசினார்கள், அது மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிம்பம் தான் பிற சமூக மக்களிடம் விசிகா மீது மோசமான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அதற்கு மாறாக சமீப காலத்தில் அவரது பேச்சில் கொஞ்சம் மெச்சூரிட்டி இருக்குது. ஏன்னா அந்த பழைய துவேஷங்களை விட்டுட்டார். ஆனால் வந்து அன்று விழுப்புரத்தில் மிகச்சிறப்பான உரை உண்மையிலேயே வந்து அவர் பேசிய அந்த பட்டியல் சமூகத்திற்கான என்ன தீர்வு என்பதை பற்றி ரெண்டு பாயிண்ட் அதில் அவர் பேசுகிறார். அதில் பல விஷயம் பேசினாலும் இரண்டு முக்கியத்துவம் வாய்ந்தவை. அந்த உட்கருத்து அதுதான். ஒன்று, அருந்தியது, அதாவது உள் ஒதுக்கீடுக்கு கேஸ் எல்லாரும் போட்டிருந்தாங்க பலர். சுப்ரீம் கோர்ட்டு அருந்தியருடைய உள் ஒதுக்கீடு செல்லும், மா இனிமேல் வந்து ஒரு ஒரு பட்டியல் சமூகத்துக்குள்ள என்ன உள்ஒதுக்கீடு என்ற விஷயத்தை எல்லாம் மாநில அரசுகளே முடிவெடுத்து கொள்ளலாம், தரலாமா, எத்தனை சதவீதம் தரலாம் என்பதையெல்லாம் மாநில அரசுகளே முடிவெடுக்கலாம் என்ற தீர்ப்பை உச்ச நீதிமன்றமே சொல்லிவிட்டது. என்ன ஆயினும் இவர்கள் கொஞ்சம் படபடப்பாக என்ன செஞ்சிட்டாங்கன்னா, உச்ச நீதிமன்றம் கூறிய தீர்ப்புக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம். காரணம் வந்து இவங்க எதுக்கிற நோக்கம் வேறு. அதைத்தான் அன்றைக்கி மாநாட்டில் மிக தெளிவாக அவர் சொன்னார். அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடை நான் முதல் முதலாக கொண்டு வந்த பொழுது முழு மனதாக அறிக்கை ஆதரித்தவன் நான், இப்பையும் அதை ஆதரிக்கிறேன். நான் அதை எடுக்க சொல்லலை. நான் கேட்குறது இவ்வாறு உள்ஒதுக்கீடு மாநில அரசுக்கு வந்த வரும்போது ஒவ்வொரு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டு அந்த பட்டியல் சமூகம் மொத்தமாக இருபத்தி மூணு சதம் இருக்கிறது என்பது நிலை மாறி இரண்டாக நான்காக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து விடுவார்கள். அப்போ வந்து நமக்கு எப்படி அதிகாரத்துக்கு ஒரு பெரிய சமூகமாக பட்டியல் சமூகம் என்று ஒட்டுமொத்தமாக நாம் நின்றிருந்து இப்போ நின்றும் நம்மால் ஒரு தமிழக முதல்வர் என்ற பதவிக்கு வரவும் முடியாத வர முடியவில்லை. தமிழகம் போன்று எந்த மாநிலத்திலும் என்றும் வர முடியாது என்று விரக்தி, அதே சமயத்தில் உண்மையை போட்டு உடைத்து விட்டார். ஏன்னா வேற விதமாக அது நூறு சதம் உண்மைதான். அவரது ஆதங்கமும் உண்மைதான். ஏன் ஆட்சிக்கு என்ன பெரிய சமுதாயங்கள் தான் வர முடியுமா? ஏன் அதை பெரிய சமுதாயங்கள் தான் வரலாம்னு நினைக்கிறீங்க இல்லையா? பட்டியல் சமூகம் தானே தமிழ்நாட்டில் பெரிய ச இது. இப்போ ஒரு ஒரு கவுண்டர் சமுதாயம் ஆள்றான்னா கவுண்டர் என்ன ஒரே கவுண்டராக பல பிரிவு இருக்குது. ஒரு பெரிய கவுண்டர் அந்த கொங்கு வேளாள கவுண்டர், பிற பல்வேறு பிரிவுகள் இருக்குது. அதுபோல தான் முக்குலத்தோர் ஆள்றாங்கன்னா முக்குலத்தோர் ஒரு பிரிவாக இருந்தாங்க, ஒரு பிரிவு தான் ஆள்றாங்க. ஆனால் வேறு பல ப பிரிவுகளாக பிரிந்தது தான் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் ஸ்ட்ரென்த்து. அப்படிங்கிறப்ப பட்டியல் சமூகங்கிறது தான் எல்லாரை விட பெரிய ஸ்ட்ரென்த்து. இருபது சதத்திற்கு மேலாக இன்று இருபத்தி மூணு சதம், அவர்கள் கணக்குப்படி இருபத்தஞ்சி மேலே சொல்கிறாங்க, நம்ம கணக்கு இருபத்தி மூணு சதம் கூட வைப்போம், இருந்தாலும் பெரியது தானே. அப்போ அவருடைய ஆதங்கம் நூறு சதவீதம் உண்மை தானே. அதனால தான் அவர் அன்றைக்கி பேசினார். அது உண்மையிலே வரவேற்கப்பட இது இந்த பேச்சை அவர் எடுத்ததன் மூலம் அவருடைய நோக்கமான கூட்டணி மந்திரி சபை என்பதற்கான அச்சாரத்தை தூக்கி போட்டிருக்கிறார். அதை வெளிப்படையாக பேசவில்லை. நம்மெல்லாம் என்னைக்கு அதிகாரத்துக்கு ஆசைப்பட முடியாதுடா, நம்ம நிலைமை அப்படி அப்படின்னு பேசிட்டு முதல்வரெல்லாம் என்னைக்கு ஆக முடியாதுங்கிறாரு. அதற்கான அர்த்தம் முதல்வரை தான் ஆக முடியாது. என்ன பட்டியல் சமூக அமைப்புகள் மந்திரி சபையிலாவது இடம்பெற வேண்டும் அல்லவா என்ற ஒரு அர்த்தம் தான். வெளிப்படையாக பேசலை. ஆனால் அது நியாயம். என்னை பொறுத்தளவில் அது அவர் அவர் அப்படி ஓப்பனாகவே பேசியிருந்தால் கூட நூறு சதவீதம் நியாயம் என்பேன். நான் ஏற்கனவே இப்போ கடந்த கட்டுரைகளில் என்னுடைய சொந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கேன். ஏய்யா இவ்வளவு பெரிய சமூக பட்டியல் சமூகங்களுக்கு மந்திரி பதவினா ஒன்றுக்காகாத கைத்தறித்துறை, இல்லைன்னா ஆதி திராவிடர் நலத்துறை, இப்படி துறைகளை தானேயா கொடுக்குறீங்க? ஏன் பெரிய துறைகளை கொடுத்தா என்ன? அந்த சமூகமும் மேலிருந்து வர்றதுக்கு அரசியல் இந்த பத அதிகார பதவி தானே, இந்த கொள்ளையடிக்கிற பதவி தானே பிற சமூகத்தையும் உயர்த்தியிருக்கு. அவங்களும் கொள்ளையடித்து கொஞ்சம் உயர்ந்துட்டு போகிறாங்க, அதில் என்ன தப்பு இன்னும் நானே கேள்வி கேட்குறேன். அப்படிங்கிறப்ப நிச்சயம் திருமாவளவன் அதை வெளிப்படையாக கேட்டிருக்கலாம். கேட்பதில் நூறு சதவீதம் நியாயம் உள்ளது. ஏன்னா அந்த சமூக மக்களுக்கு எத்தனை நாள் தான் எல்லா கவர்மெண்ட்டும் அநீதி இழைச்சிக்கிட்டே வருவாங்க. உண்மையிலே உரிய இதை வந்து வேலை வாய்ப்பில் வாங்கிடுறாங்க, மற்றதுலாம் வாங்கிடுறாங்க. ஆனால் அரசியல் அதிகாரத்தில் வேணுமே, தலைமை பதவி தராட்டிலும் அஞ்சு மந்திரி, அதில் ஒரு மூணு மந்திரி பெரிய ப பெரிய பச பசையுள்ள வலுவான துறைகள் கொடுக்கப்படணும் இல்லையா? அதை அட்மினிஸ்ட்ரேஷன் மெயின்டைன் பண்ண போகிறது ஐஏஎஸ் அதிகாரியை தானே, மந்திரிகள்ங்கிறது கல்லா கட்டுறதுக்கு தானே. ஏன் அவர்கள் கல்லா கட்டி அந்த சமூகங்கள் நல்லா வளரட்டும், வளமையாகட்டும். ஏன் நீங்கள் தான் வளமையாகணுமா? மற்ற பெரிய சமுதாயங்கள் தான் கொள்ளையடித்து வளமையாகணுமா? இதை நானும் கேட்கிறேன். நான் ஏன்னா எப்பவுமே வந்து பட்டியல் சமூகத்துக்கு ஆதரவாக இல்லை. யார் பலகீனமாக, அது எந்த எந்த சார்ந்து, உதாரணமாக ஒட்டுமொத்தமாக பிற்பட்டவர் இருக்கிறப்ப பலகீனமாக இருந்தவர்கள் இன்று பிரிக்கப்பட்டிருக்கும் மோஸ்ட் பேக்வேர்டு, அதாவது வன்னியர் போன்ற ஒரு நூறு ஜாதி, அவர்களையும் நான் முன்னே நினைத்து வருத்தப்பட்டிருக்கேன். ஏன்னா போட்டியிட்டு ஒட்டுமொத்த பிசி ஐம்பது இருக்கிறப்ப அவங்களால போட்டி போட்டு வரவே முடியல. அப்பர் பேக்வேர்டாக இருந்தவங்க தான் முழுதாக அனுபவிச்சாங்க. அதை நினச்சே நினைக்கிற நேரத்தில் தான் போராட்டங்கள் வெடித்தது. ஆனால் அந்த போராட்டத்தில் நூறு சதவீதம் உண்மை இருந்தது. பிறகு ஒரு வழியாக பெரும் போராட்டங்களுக்கு பிறகு இருபது பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் அதுலேயும் உள்ஒதுக்கீடு கேட்டு வன்னியர்கள் கேட்குறாங்க. ஆனால் அது கரெக்டாக சென்சஸ் எடுத்தால் தானே தர முடியும். அவங்க ஒரு தொகையை சொல்கிறாங்க. அதாவது எம்பிசி லிஸ்ட்டில் இருக்கிற ஜாதிகள் ஒவ்வொருத்தரும் எத்தனை சதம்னு எடுக்கணும். எடுத்தால் கொடுத்துடலாம் பிரித்து, ஏன்னா அதுதான் உண்மை. ஆனால் எடுக்கலை, அது கொடுக்க முடியாமல் இருக்குது. அதுபோல தான் இந்த இதுலேயும் நம்மளை பொறுத்தளவில் பட்டியல் சமூகத்துக்கு உரிய அரசியல் அங்கீகாரம் தரணும்ல. தலைமை பண்புக்கு வர்றதுங்கிறது அது ஏதோ ஒரு கட்சியில் தலைவராக வந்து வரணும், அது கூட சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் ஆளுங்கட்சியில எல்லாம் அவங்க எம்எல்ஏக்கள் இப்போ நாற்பது தொகுதி ஜெயிச்சு வர்றாங்களே, ரிசர்வு நாற்பது நாற்பத்தஞ்சு தொகுதின்னு நினைக்கிறேன், அத்தனை தொகுதியில் வர்றாங்கல்ல. ஏன் ஒரு அஞ்சு பெரிய மந்திரிகளே முப்பத்தி ரெண்டு இருக்குது, ஒரு அஞ்சு கொடுக்கக்கூடாதா? இதைத்தான் திருமாவளவன் மறைமுகமாக சுட்டுகிறார். ஆனால் இதை திருமாவளவன் மறைமுகமெல்லாம் கேட்கக்கூடாது, ஓப்பனாகவே எந்த கட்சினாலும் கேட்கணும். இதன் மூலமாக வந்து நிச்சயம் திமுகவிற்கு ஒரு நெருக்கடி வரும் என்பது உண்மை. அதுக்காக நெருக்கடி வருங்கிறதுக்காக இவங்க உரிமைகளை எத்தனை காலம்தான் பலியிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கேட்கலாம். அது எப்படி போகும் என்றால், இப்போ சிக்கல் என்னென்னா, விசிகாவுக்கு இங்கே ஜெயிக்கிற இதை விட்டுட்டு அதை கூட சைஸாக சொல்லிட்டாரு, நாம் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் ஒரு வார்த்தை இப்படியும் பேசிட்டு அப்படியும் பேசிட்டாரு. காரணம், இந்த கூட்டணியை விட்டு செல்ல அதிமுகவை நம்பி சென்றால் வெற்றி என்பது கேள்விக்குறியாக என்று இருக்கிறது. அதனால் நம்பி செல்லவும் அங்கே செல்லவும் முடியவில்லை, இங்கேயும் பெரிதாக கலக குரல் எழுப்பவும் முடியவில்லை. இப்படியான ஒரு இடியாப்ப சிக்கல் ஒன்று, எதிரணி மிக வலிமையான அணியாக உருவாகிவிட்டால் இவர்கள் நிச்சயம் திருமாவளவனோ இந்த பட்டியல் சமூகமோ கலக குரலை திமுக கூட்டணியில் எழுப்பி விடுவார்கள். எங்களுக்கு மந்திரி சபையில் நல்ல பதவிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டு விடுவார்கள். ஆனால் அங்கே எதிரணி பலமாக உருவாகவில்லை. இந்த நிலையில் இவர்களுடைய இவருக்கு அங்கே டிமாண்ட் பெரிய டிமாண்டை வைக்க முடியாது. ஏன்னா திமுக ஜெயிக்குங்கிற நிலைமை இருக்குது. அப்போ எப்படி இவங்களால் ப்ரெஷர் பண்ண முடியும்? திமுக ஜெயிப்பது கேள்விக்குறிங்கிற இக்கட்டு வந்தால் தான். இப்போ உதாரணமாக எதிர்கட்சி வலிமையாக இப்போ அடைஞ்சாலும் விசிகாவுக்கு அதுலேயும் ஒரு சிக்கல். அதாவது என்ன சிக்கல்னா, பாஜக பாமக உள்ளிட்ட அனைத்தும் ஒன்றிணைந்தால் வலிமையான திமுகவை வெற்றி கொள்ளும் அளவுக்கு வலிமை வந்துடும். வந்துடும்னா அந்த அணிக்கு விடுதலை சிறுத்தைகளால் செல்ல முடியாது. ஏன்னா பாமக இருக்கும் அணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்தால் இரண்டு கட்சிகளுடைய வாக்கு வங்கியும் சரிவர வேலை செய்யாது. மொத்தத்துக்கு அந்த கூட்டணிக்கு அது மொத்தமாக மொத்தமாக இவங்களால் ஒன்றிணைந்து வேலை செய்யவே வாய்ப்பு இருக்காது. இப்போ தமிழக அரசில் இந்த மாதிரி ரெண்டு பேர் இருக்குது. ஒன்று, பாமக எங்கே இருக்கோ அங்கே விசிக இருக்க வாய்ப்பில்லை. அப்போ பாமக அந்த பக்கம் இருக்கிறதுனால பாமகவை முற்ற டிஎம்கே புறந்தள்ளி விட்டது. அப்போ நிச்சயம் அது திமுகவோட எந்த காலத்துலையும் இல்லை, அண்ணா திமுகவோடையோ பாஜகவோடையோ தான் அவங்க போகணும். ஒட்டுமொத்த கூட்டணி சேர்ந்தாலும் அந்த அணியில் தான் இருக்க போகிறது. ஆக பாமக இருக்கும் இடத்தில் விசிகாவில் இருந்து அரசியல் செய்ய முடியாது. இந்த ஒரு நிலைப்பாடு விசிகாவுக்கு ஒரு பெரும் பின்னடைவு. இதுங்க மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் இன்னொரு பெரிய இது இருக்குது. எதிர்கட்சி கூட்டணியில் ஒரு ஒரு பெரிய சூட்சமாக இருக்குது. தேமுதிகவும் பாமகவும் ஓரிடத்தில் இருந்தால் இது இதே இது வேற மாதிரியான பிரச்சனை, சமூக ரீதியான பிரச்சனை. அந்த இரண்டு கட்சிகளுக்கு சமூக ரீதியாக இல்லை, அந்த இரண்டு கட்சியும் இல்லை வந்து அந்த தொண்டர்கள் அப்படி ஒரு வித குரோத மனப்பான்மையுடன் வளர்ந்து நிற்கின்றனர். அந்த இருவருக்கும் ஒரு அணியில் கொண்டு போகணுன்னா அது மிக சிரமமான வேலை. இன்று அதிமுக வலிமையாக ஒரு வலிமையாக ஒரு அணி உருவாக்குவதில் உள்ள மிக பெரிய சிரமமே அதற்கு என்ன தெரியுமா? பாமகவையும் தேமுதிக இரண்டையும் உரிய முறையில் கையாண்டு கூட்டணிக்குள் கொண்டு வருவது என்பது மிக சிரமமான பணி. காரணம், பாமகவின் பெரிய நன் மனப்பான்மையும் முரண்பாடுகளும் தான். அதில் எடப்பாடி மிக லாவகமாக கையாண்டு இருவர்களை இருவர்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும். அதற்கு சில உளவியல் ரீதியான யுக்திகள் உள்ளன. ஆனால் அவர் எடப்பாடி அவர் என்ன நினப்பில் இருப்பாருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இருவரையும் ஒரு இடத்துல கொண்டு வரதில் சிக்கல், பெரும் சிக்கல் இருக்கிறது. அதை மிக லாவகமாக கையாண்டாதான் அங்கேயும். ஆக இந்த ரெண்டு பேரும் தமிழக அரசியலில் சிக்கலான பேர். பாமகவும் விசிகாவும் ஒரு அணிக்கு போக முடியாது, தே பாமகவும் தேமுதிகவும் ஒரு அணியில் தக்க வைத்து அந்த பங்கிட சிக்கல் இது பண்ணுறதுல பெரிய சிக்கல் இருக்குது. அது அந்த சிக்கல் அதிமுகவுக்கு காத்திருக்கிறது. ஆக அதிமுகவுடைய நிலை, விசிகாவை கூப்பிடுறாங்க, கூப்பிட்டா பாமக ஒத்துக்குவாங்களா? அவர்கள் நினைப்பது காங்கிரஸ் விசிகாவை கூப்பிடணும்னு எல்லா வேலையும் பார்க்குறாங்க. பார்த்தா எப்படி பாமக இருக்கிற இடத்துல விசிகா எப்படி பயணிக்க முடியும்? நிச்சயம் முடியாது. ஏன்னா அதே மாதிரி இவங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டு தேமுதிகவை சும்மா கடைசியாக வச்சா தேமுதிகவும் இவர்களிடம் நிற்காது. அப்போ கூட்டணிகளுடைய அரித்மெட்டிக்கே மாறிவிடும். இதெல்லாம் தெரிஞ்சு தான் திருமாவளவன் திமுக விட்டு செல்ல மனம் இல்லாமல் அதே சமயம் தனது உரிமை குரலை, ஆதங்கத்தை ஒரு வழியாக வெளிப்படுத்துகிறார். அது நிச்சயம் முற்றிலும் என்னை பொறுத்தளவில் பட்டியல் சமூகத்திற்கான ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை என்று தான் திரும்பவும் சொல்கிறேன். ஏற்கனவே இவர் பேசுகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு கட்டுரை போட்டிருந்தேன், பட்டியல் சமூகத்துக்கு இப்படி அநீதி நடக்குது தமிழ்நாட்டில்னு போட்டிருந்தேன். அது நூறு சதவீதம் உண்மை. என்ன அதை நான் வேறு சமுதாயம்தான், ஏன்னா நான் ஒரு முன்னேறிய சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். நம்ம நம்ம மட்டும் முன்னேறினா போதாது, நாட்டில் அனைத்து குடிமக்களும், குறிப்பாக எந்த சமூகமாக இருந்தாலும் பின்தங்கி நிற்பவர்கள் பல சமூகங்களில் நிறைய இருக்கிறார்கள். அதில் மிக மிக நிறைய இருப்பது பட்டியல் சமூகத்தில் தான். ஆனால் அதுக்காக அவருடைய சில மோசமான பண்புகளை நான் ஆதரிக்கவில்லை. அதெல்லாம் அவர்கள் தங்களுடைய முன்னேற்றத்துக்கு பெரிய தடைக்கல் என்பதை அவர்கள் தான் உணரணும். நம்ம அவங்க அந்த குறையை அவங்க செய்கிற தப்புகளால் தான் மற்றவங்க வெறுக்கிறாங்கங்கிறத நம்ம சுட்டி காட்டிடலாம். ஏன்னா சுட்டி காட்டினா உடனே அதெல்லாம் பாய்வாங்க. முதல்ல அவர்களாக தங்கள் தவறுகளை உணர்ந்து அதை வந்து திருமாவளவன் மாதிரி ஆட்கள் தான் அந்த தவறுகளை களைய வேண்டும். பட்டியல் சமூகத்தின் மீதான பிற சமூகத்தினரின் பெரும்பாலோரின் வெறுப்பு இருக்கிறது. அது ஏன் இருக்கிறது என்றால் கீழ் சாதி என்ற அடிப்படையிலெல்லாம் அல்ல, நடவடிக்கைகள், நீங்கள் பொதுவெளியில் நடந்து கொள்ளும் நடவடிக்கைகள். அதை உணராமல் இந்த ரஞ்சித்து மாதிரி பிசுக்குனாங்க நசுக்குனாங்கன்னு இப்படி வசனம் பேசினா என்னைக்கு அந்த வேறுபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பண்புகளால் உயர வேண்டும். எந்த ஒரு சமூகமும் தன்னுடைய செயல்பாடுகள் வெளிப்படையான விஷயங்களில் தங்கள் பண்புகளால் பழக்க வழக்கங்களால் அனைவருடனும் கொண்டு சகிப்புத்தன்மையோடு, சகிப்புத்தன்மைனா அடிமையாக இருக்க சொல்லலை, பழகிறதுல சகிப்புத்தன்மைங்கிறது எத்தனையோ இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட நல்லுறவை பேணிதான் அரசியலிலும் சாதிக்க வேண்டும். பிற சமூகங்கள் அனைத்து வேறிடமும் ஒரு ச நல்ல உறவையும் பேணி முன்னேறும் வழிகளை காண வேண்டும் அந்த சமுதாயங்கள். ஆனால் அதனால் அவர் அதை பேசுனது ரைட்டு. அவர் அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட்டு வந்து அஹ், இது வந்து அதிகாரம் சம்பந்தப்பட்ட பாயிண்ட்டு. அவர் சொல்ல வர்றது பட்டியல் சமூகம் பிரிஞ்சு இப்படி பிரிஞ்சிருங்கிறாரு. அது உ- உண்மை அல்ல, அதை அவரே சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாரு, அதாவது அருந்ததியர் சமுதாயம் எங்களை தப்பாக நினைக்கிறாங்கிற மாதிரி தான் அங்கே பதில் சொன்னார். அதுவும் நூறு சதவீத உண்மை. அருந்ததியர் சமுதாய ஒ- ஒ- ஒதுக்கீடை இவர்கள் உண்மையிலேயே திருமாவளவன் எதிர்க்கிறாரா? இல்லை. அது என்ன உண்மையிலேயே அந்த அதே சமயம் அந்த தலைவர்கள் அருந்ததியர் இன தலைவர்கள் தவறாக புரிந்து கொண்டுள்ளனர் என்பதும் உண்மை. அதனால் ஆ, இவர் பேசிய கருத்தும் ஆ, அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளும் ஒரு நிலையும் இருக்கிறது அல்லவா? அதை அருந்ததியர் சந்தமான சம்பந்தமான அந்த விஷயத்தை நாம் அடுத்த கட்டுரையில் பார்க்கலாம் நேயர்களே. வணக்கம்.